இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள் ஒரு நீண்ட நெடிய தலைப்பு சம்பவங்களை கோர்த்து கொண்டே சொன்னால் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் போதாது என்றாலும் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ் ஒரு நூற்றாண்டை ஒரு சின்ன சிட்டிகைக்குள் அடக்க முடியும் என்கின்ற அந்த அண்ணாவின் தத்துவத்தை ஏற்று ஒரு பத்து இருபது மணித்துளிகளில் உங்கள் முன்னால் என்னுடைய கருத்துக்களை வைக்க விரும்புகிறேன் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அரசியல் என்பது டெல்லி எதை பார்க்கிறது எப்படி பார்க்கிறது யாரை எப்படி நடத்துகிறது என்பதிலே முடிகிறது என்பதிலே தொடங்குகிறது என்பதிலே நீடிக்கிறது ஒரு காலகட்டத்தில் டெல்லி கிழக்கை பார்த்த காலம் உண்டு ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை வடக்கு கிழக்கை பார்த்தது ஒரே தேசமாக இருக்க வேண்டும் என்று காந்தி விரும்பினார் ஒருவேளை இந்த நாடு துண்டாடப்படுமானால் அது என்னுடைய உரம் இறந்த உடலின் மீதுதான் நடக்கும் என்று சொன்னார் ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போதே நாடு துண்டாடப்பட்டது அப்போது டெல்லி கிழக்கை பார்த்தது கிழக்கு பிரிந்தது அதற்கு பிறகு டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம் சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தை பெற்ற நேரத்தில் மேற்கிலே இருந்த மேற்கு வங்காளம் தனித்த தத்துவ அடையாளத்தோடு கொள்கை அடையாளத்தோடு டெல்லியை திரும்பி பார்க்க வைத்தது அப்போது டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவரால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இவையெல்லாம் சேர்ந்து சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய இக்கட்டுக்கு பண்டித நேரு ஆளானாரே எனக்கும் புரியவில்லை ஐ சப்போர்டெட் தி எஃபிஷியன்ட் கவர்மெண்ட் வித்வுட் லூசிங் எனி மெரிட் என்று சொன்னவர் நான் தகுதியை விட்டுக் கொடுக்க முடியாது இடஒதுக்கீடு எனக்கு ஏற்படையது அல்ல என்று சொன்ன பண்டித நேருவை ஒரு அரசாங்கம் என்பது திறமையை மட்டும் நம்பி கூடாது அது மனிதாபிய முன்னாள் அரசாங்கமாக இருக்க வேண்டும் அதற்கு இடஒதுக்கீடு தேவை என்று அந்த பண்டித நேருவை புரிய வைத்து சென்னையிலே தெற்கிலே நடந்த போராட்டத்தால் அரசியல் சட்டத்தை திருத்துகிறேன் என்று சொன்னபோது வடக்கு டெல்லி தெற்கை திரும்பி பார்த்தது ஒரு காலத்திலே கிழக்கை பார்த்தது பிறகு மேற்கை பார்த்தது தெற்கை திரும்பி பார்க்க வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே முதல் சட்ட திருத்தம் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்றைக்கு இந்த நிறைந்த அரங்கத்தில் எழுச்சியோடு உட்கார்ந்து மத்திய அமைச்சர் பெருமக்கள் நானே கூட வந்திருக்கிறேன் நீண்ட நெடுங்காலமாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை நாடாளுமன்றத்தை சொன்னோ இருக்கிறார் இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார் இந்த இயக்கம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் பதினான்காம் நாள் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இவி கே சம்பத் அவர்களுக்கு பண்டித நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார் என்ன கடிதம் உங்களுடைய போராட்டத்தை நான் அறிவேன் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரை ஏற்றுக்கொள்ளாத வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் ஒரு கடிதம் ஒரே ஒரு கடிதம் அந்த கடிதத்திற்கு கடற்கரையிலே ஒரு பாராட்டு விழா என்ன பாராட்டு விழா அண்ணா பேசுகிறார் தம்பி பண்டித நேரு எழுதியிருக்கிறார் கடிதம் யார் தெரியுமா பண்டித நேரு அனிசரா நாடுகளுடைய தலைவர் இக்கோசலாமுடைய தலைவர் மார்ஷல் டிட்டோவுக்கு எழுதிய கரம் அனிசரா நாடுகளுடைய தலைவராக இருக்கின்ற சுகசனாவுக்கு எழுதிய எழுதிய கரம் எகிப்தினுடைய அதிபர் நாசருக்கு எழுதிய கடம் என் தம்பி சம்பத்துக்கள் இருக்கிறது ஆனந்த கூட்டாடினார் ஒரு கடிதத்துக்கு ஆனந்த கூட்டாடினார் அன்றைக்கு தேசிய அரசியல் திமுகவின் பங்கு அப்படித்தான் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திராவிட நாடு பிரிவினை அதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தார்களே அந்த சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் சொன்னார் பி பிளாங் டு டிரவிட ஸ்டாப் நாங்கள் திராவிட மரபணத்தை சேர்ந்தவர்கள் வி ஆவ் சம்திங் கான்கிரீட் சம்திங் டிஸ்டன்ஸ் something different to offer the world at large நாங்கள் திராவிட மரபணத்தை சார்ந்தவர்கள் இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் மங்காளிக்கோ மராட்டியர்களுக்கோ எதிரிகள் அல்ல ஆனால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்தில் தனித்த வேறுபட்ட தனித்துவம் கொண்ட திடமான கொள்கையில் இருக்கிறது இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு இதை சொன்ன போது நாடாளுமன்றம் திரும்பி பார்த்தது அன்றைக்கு அவ்வளவுதான் தேசிய அரசியலில் அதற்கு பிறகு இன்னும் அறுபத்தி மூன்றிலே அண்ணா பேசினார் என்ன பேசினார் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் திராவிட கோரிக்கை இங்கே இருந்த அந்த கோரிக்கையை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்த நேரத்தில் அதற்கு ஒரு கவுன்சில் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் தேசிய ஒருமைப்பாட்டு குழு அந்த குழுவுக்கு யார் தலைவர் திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய திவானாக இருந்த சி பி ராமசாமி வைசராய் கவுன்சிலே சட்ட அமைச்சராக இருந்த சி பி ராமசாமி அவரை போட்டார்கள் நாடாளுமன்றத்திலே கேட்டார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே அண்ணா பேசினார் எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே நாங்கள் உரிமை கேட்டால் எங்களை துண்டாடுகிறான் சொல்லுகிறீர்களே நீங்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆலை போட்டிருக்கிறீர்களே சி ராமசாமி அவர் யார் தெரியுமா சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரும் விரும்பிய போது திருவாங்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல் பாகிஸ்தானோடு போய் இணைப்பதற்கு ஜின்னாவிடம் பேரம் பேசிய சி பி ராமசாமி உங்களுக்கு ஒற்றுமைவாதி எங்கள் இனத்திற்கு மொழிக்கு உரிமை கேட்டால் நாங்கள் பிரிவினைவாதிகளா என்று அறுபத்தி மூன்றிலே கேட்டாரு அப்போது தேசிய அரசில் திமுகவுக்கு திருந்த இடம் அதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சர் ஆனார் அதற்கு பிறகு வந்த பணிகளை எல்லாம் நான் சொன்னால் நேரம் போதாது நான் மாற்றி சொல்லுகிறேன் எது திமுக இந்திய அரசியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தொடங்கி நாற்பத்தி ஒன்பது வரை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட்ல தொடங்கி நிறைவாக எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரைக்கு நான் வருகிறேன் அதுதான் திமுக என்று சொல்கிறேன் We the people of India, having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற நாடு இது ஒரு ஜனநாயக நாடு நான் பெருமையோடு சொல்கிறேன் இந்தியாவில் எத்தனையோ தேசிய இனங்கள் எத்தனையோ மொழிகள் எத்தனையோ பழக்க வழக்கம் எத்தனையோ சாதி எத்தனையோ மதம் இவற்றையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்துடைய முகப்புரை நான் பெருமையோடு சொல்லுகிறேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய சொல்லப்பட்டிருக்கின்ற முகப்புரையில சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த இறையாண்மை அந்த சமதர்மம் அந்த மதச்சார்பின்மை அந்த ஜனநாயகம் இந்த நான்கு கொள்கைகளையும் காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும் எப்படி அண்ணா பேசினார் முதலமைச்சராக இருந்தார் மறைந்து விட்டார் கலைஞர் முதலமைச்சர் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எப்போது ஆபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில் திராவிட நாடு கேட்டவர்கள் பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட நேரத்தில் எழுபத்தி ஒன்னில் எந்த முதலமைச்சரும் தரவில்லை இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக ஐந்து கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் ஆறு கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் தொண்ணூத்தி ஒன்பதுல எந்த மாநிலம் கொடுக்கவில்லை வாஜ்பாய் பிரதமர் நூறு கோடி ரூபாயை கார்கில் போருக்கு கொடுத்து இறையாண்மைக்கு கட்டியம் கூறியவர் கலைஞர் அப்ப அரசியல் சட்டத்தினுடைய பிரியாமல்ல இறையாண்மையை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு வாருங்கள் இங்கே ஆசிரியர் இருக்கிறார் விடுதலை ஆசிரியர் வீரமணி இருக்கிறார் ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வாமை இருந்தது என்ன ஒவ்வாமை பிஜேபியோட கூட்டணி சயத்தக்க அல்ல செய்யும் அல்ல கெடும் சயத்தக்க அல்லாமை யானும் கெடுமாம் செய்ய வேண்டியதை செய்யலனாலும் தப்பா போடும் செய்ய வேண்டியதை எங்கள் குற்றச்சாட்டு வந்தது என்ன குற்றச்சாட்டுக்கு எதிராக வாஜ்பாயோடு கூட்டணி வைத்தபோது குறைந்தப்பட்ட செயல் திட்டம் ஒன்று காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கிற முன்னூத்தி எழுபது அதிகாரத்தை எடுக்க கூடாது இரண்டு மசூதி இருந்த இடத்தில் ராமர் கட்டக்கூடாது மூன்று இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற பொது சட்டம்

முதலாளிகளுக்கு மட்டுமே பஸ் முதலாளிகளுக்கு மட்டுமே மிராசாரர்களுக்கு மட்டுமே மிட்டாக்களுக்கு மட்டுமே பயன்பட்ட வங்கிகளை தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் ஏழைக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முயற்சப்பட்ட போது மொராஜி தேச ஒத்துக்கல ஆனால் அன்றைக்கு இங்கிருந்து ஒரு குரல் கலைஞரின் குரல் கூட்டணியில் இருந்தார் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே சமதர்மம் ஓங்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கொள்கை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு சமதர்மத்தை காப்பாற்றிய இந்த இயக்கம் அரசியலில் அப்ப இறையாண்மை திமுகார்பின்மை சமதர்மம் எப்போது ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தது ஆபத்து வந்தது இந்த முதலமைச்சர் நான் இன்னொரு மேடையிலே சொன்னேன் அந்த இருபத்தி ஐந்து வயதில் இருபத்தி மூன்று வயதில் காயங்களோடு திருமணமான ஒரு புதிய மணமகன் இல்லத்தினுடைய சுகத்தை எல்லாம் துவக்க வேண்டிய அந்த வயதில் சிறையை சிலுவை ஏற்றுக்கொண்டாரு அப்படி ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்ல அதற்காக ஆட்சியை இழந்து எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை திருத்தி டூ கேள்வி கேட்க முடியாத நாடாளுமன்ற சட்டங்களை என்றெல்லாம் கொண்டு வந்தார்களே அந்த காட்டு திருப்பார் சட்டத்தை தூக்கி எறிந்து மீண்டும் ஒரு ஆட்சியை கொண்டு வந்த பெருமை கலைஞருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய அரசியலே உண்டு நான் இப்போது சொல்கிறேன் we the people of india having solemnly resolved to constitute india into a sovereign secular socialist democratic இந்த பண்புகளை காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர கலைஞரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அவ்வளவு பெருமைக்கும் ஆனால் நான் இப்போது பார்க்கிறேன் பெரியாரை பார்த்திருக்கிறேன் பார்த்ததில் ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன் அவருடைய தத்துவங்களை படித்துக் கொண்டே இருக்கிறேன் இன்னமும் அண்ணாவின் ஆளுமையை நான் அறிவேன் பெரிய தலைவர்கள் பேசி பேச்சை கேட்டிருக்கிறேன் நான் குறைத்து மதிப்பிடவில்லை கலைஞரோடு அருகிலேயே பயணித்தவன் அவருடைய ஆளுமையை நான் அறிவேன் ஆனால் பெரியாரை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் கலைஞரை காட்டிலும் நான் நேசத்தோடும் பாசத்தோடும் இந்த தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்ன காரணம் அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல பெரியாரை புறந்தள்ளியதாக பொருள் அல்ல கலைஞரை கைவிட்டு விட்டதாக அர்த்தம் அல்ல பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை நாடாளுமன்றத்திலே ரெண்டு எம்பி இல்லை பிஜேபிக்கு சங்கத்துக்கு இல்லை அண்ணா இருந்த போது ஒற்றை இலக்கம் கலைஞர் இருந்த போது நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார் அவரே உள்ளிருந்து காப்பாற்றினார் ஆனால் இந்த மனிதன் இருக்கிற நேரத்தில் திராவிட மாடல் நாயகன் இருக்கிற நேரத்தில் பெரியார் இல்லை கலைஞர் இல்லை அண்ணா இல்லை ஆனால் ஆபத்து எங்கே இருக்கிறது வல்லூர் வட்டமிடுகிறது நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது இருநூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே மொழி ஒரே தேசம் அரசியல் சட்டத்தை தூக்கி எறுவோம் என்று சொல்லுகிற போது நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை இந்திய அரசியல நாம் பெற்றிருக்கிறோமே அவருக்குள்ளார் பெரியார் அண்ணா கலைஞர் நிற்கிறார்கள் டீலிமிடேஷன் நான் மீண்டும் சொல்லுகிறேன் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி சோசியலிஸ்ட் கண்ட்ரி செக்யூலர் கண்ட்ரி ரிபப்ளிக் டெமோக்ராட்டிக் இந்த ரிபப்ளிக் வார்த்தை யாருமே கைவிக்கல ரிபப்ளிக் என்ன குடியரசு குடியரசு என்ன எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டு சமூகத்தில் மேட்டுக்குடியா இருக்கலாம் கீழே இருக்கலாம் பணத்தில் நீ பெரியாள் சமூகத்தில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கலாம் ஆணும் பெண்ணும் வேற்றுமையாக இருக்கலாம் ஆனால் ரிபப்ளிக் குடியரசு வந்து வந்து எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை அந்த மரியாதைக்கு குழி தோண்டுகின்ற டீலிமிட்டேஷன் மறுவரை செய்வோம் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தூக்கி எறிவோம் உத்தரப்பிரதேசம் இருந்தால் போதும் மத்திய பிரதேசம் இருந்தால் போதும் நான்கு மாநிலங்களை கொண்டு இந்தியாவினுடைய தலைவதியை நாங்கள் நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்கு எதிரான டீலிமிட்டேஷன் மறுவரை மறுவரையறை அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சல் அதற்காக ஒரு மாநாடு கூட்டி இந்தியாவினுடைய தலைவர்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து இந்திய அரசியலை திரும்பி பார்க்க தலைவன் இருக்கிறார் என்றால் அந்த ஒரே தலைவன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு எஸ்ஐஆர் நான் இன்னும் ஒரே ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன் எங்கே இருக்கிறார் தெரியுமா அண்ணா போராடினார் நாடாளுமன்றத்தில் முழங்கினார் எழுச்சி கூட்டம் போட்டார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நான் மறுக்கவில்லை கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார் ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது நேர் இல்லை இந்திரா காந்தி இல்லை அண்ணா பேசியது நேருடன் சமாளித்திருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன் ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம் மோடியோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம் அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும் என்ன உத்தி நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது எக்கனாமிகலி வீக்கர் செக்ஷன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சட்டம் கொண்டு வருகிறார்கள் எஸ்ஐஆர் சட்டம் கொண்டு வருகிறார்கள் இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் ஏற்றுகிறது நன்றாக கவனிங்கள் தி பொலிட்டிக்கல் வில் ஆஃப் தி என்டையர் பீப்புள் ஆஃப் இந்தியா இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் அப்படித்தான் பொருள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால் உதகை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு விட்டால் எனக்கு பதினாலு லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள் அப்ப என்டையர் சாவரனிட்டி ஆஃப் தி கண்ட்ரி இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் ஆனால் அந்த பார்லிமெண்ட்ல போட்ட ஒரு சட்டத்தை தவறு என்று சட்டமன்றத்தை கூட்டி எங்களுடைய இறையாண்மை வேறு உன்னுடைய இறையாண்மை வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை ஒரு மகத்தான தலைவனை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம் அதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற இடம் இப்ப அவர் என்ன சொல்கிறார்கள் ஏன் பிரிந்து போகிறது என்று சொல்கிறார்கள் பிரிக்கப்பார்கள் என்று சொல்கிறார்கள் நாங்கள் பிரிக்கவில்லை எங்களை பிரித்து விடுவதற்கு எல்லா முயற்சியும் செய்தால் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இயக்கமும் இல்லை இந்த இயக்கம் இருக்கிறது என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம் இந்த இயக்கம் தான் தத்துவார்த்த இயக்கம் ஆல் பார்ட்டிஸ் ஆல் பொலிட்டிகல் பார்ட்டிஸ் தி டிஎம்கே எலோனிஸ் தி ஐடியாலஜிக்கல் பார்ட்டிஸ் தட் இஸ் ஆர் யூர் ஃபைட்டிங் வித் மோடி அண்ட் இந்த போராட்டம் தொடரும் இந்த போராட்டம் தொடரும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் நாளைக்கு இந்த இயக்கத்தை வெளிநடத்த போகிற தம்பி தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்திற்கு முன்னால் மண்டியிட மாட்டேன் என்று சொன்னாரே நான் எல்லோருக்கும் சொல்கிறேன் இந்தியா முழுக்க சொல்லுவேன் அவரை தோழில தூக்கி சோக்கிற மகிழ்ச்சிகளுக்கு இருக்கிற என்ன காரணம் அவர் இளைஞரா அவர் மூத்தவரா சிறைக்கு சென்றாரா சிறுவை எந்த தேவையில்லை சனாதனத்துக்கு மண்டிதாத ஒரே ஒரு தலைவன் எங்கள் இயக்கத்திற்கு போதும் போதும் அதுதான் இந்திய அரசியல் நாங்கள் பெறப்போகிற வெற்றி நன்றி வணக்கம்